கணவனுக்கும் மனைவிக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில அறிவுரைகளை சொல்லுகின்றேன். அடிப்படையான சில அறிவுரைகள். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. ஒரு ஆணுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெண்களுடைய விடயத்தில் என்னுடைய அறிவுரையை நீங்கள் கேளுங்கள் என்று சொல்லி. என்னுடைய அறிவுரை இருக்குதே, இந்த அறிவுரையை நீங்கள் கேளுங்கள், இந்த அறிவுரை மிக முக்கியமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், பெண்கள் வளைந்த விலா எலும்பால் படைக்கப்பட்டவர்கள், விலா எலும்புடைய மேல் பகுதி கோணலாக இருக்கும் என்றார்கள். அது என்ன மேல் பகுதி கோணல்? நடுவ சொல்லிக்கலாமே, மேல் பகுதி கோணல். அல்லாஹு அலம், மூளையை சொன்னார்களான்னு தெரியவில்லை. மேல் பகுதி கோணலாக இருக்கும், அதை நீ நேராக்க நினைப்பாயாக இருந்தால் உடைச்சிடுவா என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இதை சொல்ற நேரத்துல சில நேரம் பெண்களுக்கு கோபம் வர, என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்ட்டு. இது நான் சொல்லல, அல்லாஹுடைய ரசூல் சொன்னது. அல்லாஹுடைய ரசூல் சொன்னால் ஒரு காலமும் பொய்யாக இருக்காது. அல்லாஹுடைய ரசூல் சொல்வதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் பெண்களாக இருந்தாலும். நாங்கள் உண்மையாகவே வளைந்த விலா எலும்பால் படைக்கப்பட்டவர்கள் தான். எங்களுடைய மேல் பகுதி கோணலானதுதான். எங்களிடத்திலே ஒரு கோணல் இருக்கின்றது. அப்படி என்றால் இந்த கோணல் தான் எங்களுக்கு அல்லாஹ் தந்த சோதனை. அந்த சோதனையை வெற்றி பெறுவதுதான் இந்த உலக வாழ்க்கையுடைய நியதி. அந்த கோணலை வெற்றி கொள்வது எப்படி என்பதுதான் பெண்கள் தேட வேண்டிய விடயம். அந்த கோணலை எப்படி சமாளிப்பது என்பதுதான் ஆண்களுடைய வாழ்க்கை. ஆண்கள் சரியான முறையில் அந்த கோணலை விளங்கி, எப்படி கோணல் இருக்குன்னா இந்த இடத்துல கோணல் இருக்கு நிமித்திரம் என்று சொன்னால், நான் சொல்ற மாதிரி தான் நீ கேட்கணும், இங்க வா அப்படின்றால் சில நேரத்துல உடஞ்சிரும் சகோதரர்களே. அவர்களுடைய மனதும் புண்படாத விதமாக அவர்களை சமாளிக்க வேண்டிய விதத்திலே பேசி சமாளித்து அவர்களை சரியான முறையில் நெறிப்படுத்துவோமாக இருந்தால் இந்த வளைவை சரியான முறையிலே மெயின்டைன் பண்ணலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதை நீ நேராக்க நினைத்தாய் என்றால் உடைத்து விடுவாய், விட்டுட்டாய் என்றால் வளைஞ்சுக்கிட்டே போகும். ரெண்டையும் சமாளிச்சு சரியாக கொண்டு போக வேண்டும் என்கின்ற செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஆண்களுக்கு நீங்கள் துனியாவை பயந்து கொள்ளுங்கள், தக்கு துன்யா, நீங்கள் துன்யாவை பயந்து கொள்ளுங்கள், வத்தகு நிசா, பெண்களை பயந்து கொள்ளுங்கள் என்றார்கள். துன்யாவை பயந்து கொள்ளுங்கள், பெண்களை பயந்து கொள்ளுங்கள். இது ஒரு அழகான செய்தி சகோதரர்களே. துன்யாவை பயந்து கொள்ளுங்கள் என்றால் துன்யாவில தானே பெண்கள் இருக்கிறார்கள், பெண்களை பயந்து கொள்ளுங்கள் நான் ஸ்பெஷலா வேற சொல்றது. துன்யாவுல எல்லாம் அடங்கிடும், ஆண்கள் பெண்கள் சொத்து சுகம் பொருளாதாரம் எல்லாமே அடங்கிவிடும். துன்யாவை பயந்து கொண்டு பொடுப்படையா சொன்னால் எல்லாத்தையும் பயந்து கொள்ளு அர்த்தம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, துன்யாவை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி போட்டு அதுக்குள்ள இருந்து ஸ்பெஷலா பெண்களை வெளியில எடுத்து சொன்னார்கள். கொஞ்சம் கவனம் அறிங்க இவங்களோட விஷயத்திலையும். ஹஜ்ஜத்துல் வதாவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். கடைசி உபதேசம். அந்த உபதேசத்திலே லட்சக்கணக்கிலே மக்களை நிப்பாட்டி வைத்துக் கொண்டு என்ன சொன்னார்கள் சகோதரர்களே? பெண்களுடைய விடயத்திலே நலவு நாடுங்கள், பெண்களுடைய விடயத்திலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இதையெல்லாம் பெண்களுக்கு சொல்லி இருந்தால் கொஞ்சம் ஏத்துக்கலாம். பெண்களே, நீங்கள் வளைந்த விழா என்பால் படைக்கப்பட்டவர்கள், உங்களிடத்திலே கோணல் இருக்கின்றது, கவனமா இருந்து பெண்கள்கிட்ட சொன்னா ஏற்றுக்கொள்ளலாம். இது யாருக்கு அது அறிவுரை? ஆண்களுக்கு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அவர்களுக்கு சொல்லி பிரயோசனம் கிடையாது. நீங்கள் தான் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதை நிர்வகிப்பவர்கள் நீங்கள். அர்-ரிஜாலு கவ்வாமுன் அலன் நிசா, பெண்களை நிர்வகிப்பவர்கள் ஆண்கள். சில நேரம் சண்டை வரப்போல இந்த குர்ஆன் வசனம் வரும் நம்மடாக்கள வாயில. ஏதாவது சண்டை வந்துட்டுனா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லிக்கிறான்? அர்-ரிஜாலு கவ்வாமுன் அலன் நிசா, பெண்களை நிர்வகிப்பவர்கள் ஆண்கள். ஏன்டா கட்டுப்பாட்டுல நீங்க இருக்கிறீங்க, கட்டுப்பாடு நடங்கன்னு சொல்லி இதுக்கு குர்ஆன் வசனம் தேவைப்படும். ஆனால் அல்லாஹு தாலா நிர்வகிப்பவர்கள் என்று சொல்வதன் மூலமாக இந்த நிர்வாகத்தை சேர்த்து தான் சொல்வான் என்பதை நாங்கள் மறந்து விட்டோம் சகோதரர்களே. அடுத்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் விஷயத்தில் ஆண்களுக்கு சொல்கின்றார்கள், ஆண்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுடைய பெண்கள் இருக்கின்றார்களே, அந்த பெண்களிடத்தில் நீங்கள் எதை எதிர்பார்த்தாலும் குறைவாகத்தான் அடைந்து கொள்வீர்கள். நீங்கள் என்னத்தை எதிர்பார்த்தாலும் குறைவாகத்தான் அடைந்து கொள்வீர்கள். அந்த குறைவுக்கு காரணம் ரெண்டு. ஒன்று, அவர்களுடைய மனது, மன ரீதியாகவும் அவள் குறைவை வைத்து விடுவாள். அதே நேரத்தில் அவர்களுடைய உடல், அவர்களுடைய உடலுடைய கட்டமைப்பு, அவர்களுடைய உடல், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்ற வாழ்க்கை அமைப்பு, இந்த வாழ்க்கை அமைப்பால் சில நேரங்களில் நீங்கள் குறைவாகத்தான் அவர்களிடத்தில் அடைந்து உடனே வைத்துறாதீங்க தலைக்கு, சரிதானே? சொன்ன உடனே சில சகோதரர்கள் சிரிக்கிறீங்க. என்னத்தை சிரிக்கிறீங்க? உடனே குறைவாகத்தான் அடைந்து கொள்கிறேன்னு உடனே அப்படித்தான் தருவாளுங்க அப்படின்னு நம்ம நினைச்சிடுறோம். அப்படி அல்ல. உடனே மனதுக்கு போயிடாதீங்க. மனதால் தர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நிறைய பெண்கள் இருக்கின்றார்கள். ஆனால் உடல் விட்டு கொடுக்குதில்லையே என்பதனால் அவர்களால் தர முடியாமல் போனவர்கள் இருக்கின்றார்கள். குறைவாகத்தான் கிடைக்கும். அது குறைவாகத்தான் கிடைக்கும்டா. நிறைய எதிர்பார்ப்பது முட்டாள்தனமா இல்லையா? குறைவாகத்தான் நாங்களும் எதிர்பார்க்க வேண்டும். இது அல்லாஹ்வுடைய தூதருடைய அழகான ஒரு அறிவுரை. அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆண்களுக்கு உங்களில் சிறந்தவர், உங்களிலே மிகச்சிறந்தவர் யார் தெரியுமா? உங்கள் மனைவியரிடத்திலே சிறந்தவர். ஈமான் என்று சொல்வதை நற்குணங்களால் தான் பூரணமாகும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஈமான் என்பது நற்குணங்களால் தான் பூரணமாகும். அதே நேரத்திலே உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவியரிடத்திலே சிறந்தவர்கள் என்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சில பெண்கள் வந்தார்கள் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்கள் கணவன்மார்களை பற்றி நாங்கள் சில கம்ப்ளைண்ட்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கம்ப்ளைண்ட் கேட்கல, சத்தமா சொல்றாங்க, இதோ சில பெண்களுடைய வீட்டுக்கு வந்து விட்டார்கள் அவருடைய கணவன்மார்களை பற்றி குறை சொல்வதற்காக வேண்டி. அந்த கணவன்மார்கள் நல்லவர்கள் அல்ல என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த கணவன்மார்கள் நல்லவர்கள் அல்ல.
அவர்கள் சிறந்தவர்கள் அல்ல என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்னுடைய மனைவி என்னை பற்றி இன்னொருவரிடத்திலே போய் சொல்லுகின்ற நிலைமையிலே நாங்கள் இருக்கக்கூடாது சகோதரர்களே. அந்த முறையிலே நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். இன்னும் நிறைய இருக்கின்றது. பெண்களுக்காக ஒரு சில விஷயங்களை சொல்லிவிடுகின்றேன். அன்பிக்கினிய சகோதரிகளே, கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில சஹாபாக்கள் போய் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் மன்னர்களை பார்க்கின்றோம், கிஸ்ரா கைசர்களை எல்லாம் பார்க்கின்றோம், அவர்களுடைய அடிமைகள், அவர்களுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் அவருடைய காலிலே விழுகின்றார்கள். அதை பார்க்கின்ற நேரத்திலே நாங்கள் யாருடைய காலிலே விழலாம் என்று யோசித்தால், அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் தான் தகுதியானவர், உங்களுடைய காலிலே விழுவதற்கு எங்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஏண்ட காலில் உழாது என்று சொல்றதை விட அழகான முறையிலே சொன்னார்கள், நான் ஒருவருடைய காலிலே இன்னொருவர் விழுவதற்கு அனுமதி தருவதாக இருந்திருந்தால் கணவனுடைய காலிலே மனைவியை விழச் சொல்லி இருப்பேனே அப்பா, அதையே தடுத்துட்டேனே, அதுக்கு மேல ஏன் கேட்கிறீங்க? மனைவியுடைய கணவனுடைய காலிலே மனைவியை நான் விழச் சொல்லி இருப்பேன். ஏன்? அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை உங்களுக்காக வேண்டி கணவன்மார்கள் வாழ்கின்றார்கள். புரிந்து நடக்க வேண்டும் கணவன்மார்களுடைய விடயத்திலே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண் மரணிக்கின்ற நேரத்தில் கணவனுடைய திருப்தி அடைந்தவளாக மரணிப்பாளாக இருந்தால் அவளுக்கு அவள் நுழையும் இடம் சொர்க்கம் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு பெண்ணுக்கு சொர்க்கம் வேண்டுமா? கணவனுடைய திருப்தி வேண்டும். கணவனுடைய திருப்தி என்று சொன்னால் அவர் திருப்தி அடையும் விதமாக எல்லாவற்றையும் செய்வதல்ல, அவர் மார்க்கத்துக்கு முரணில்லாமல் எதையெல்லாம் உங்களிடத்திலே எதிர்பார்க்கின்றாரோ அதை முழுமையாக செய்து விடுவது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த விடயத்தில் நிறைய அறிவை